எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
வணக்கம் ஜெயன். இன்னைக்கு நம்ம சேனலில் பங்களாதேஷ் பற்றி ஒரு மிக முக்கியமான டீட்டெயில்டு ரிப்போர்ட் ஒன்று பார்க்க போகிறோம். ரொம்ப ஒரு அலாமிங்கான ஒரு சுச்சுவேஷன். இந்தியாவுக்கு நிறைய விதத்தில் கவலை அளிக்கக்கூடிய ஒரு நாடாக இன்றைக்கி பங்களாதேஷ் மாறி இருக்கு. சமீபத்தில் வரக்கூடிய செய்திகள் பற்றி பார்த்தீங்கன்னா, பங்களாதேஷோடைய பிஎன்பி, பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டியோடைய தலைவராக இருக்கக்கூடிய பேகம் கலிதா ஜியா அவர்கள் மிகவும் கவலைக்கிடமான நிலைமையில் இப்போ இருக்கிறாங்க ஹாஸ்பிட்டலில் அப்படின்றது, அவங்க இயங்கக்கூடியது இனிமேல் வாய்ப்பே இல்லை அப்படின்ற அளவுக்கான கன்ஃபர்ம்டு செய்திகள் நமக்கு வருது. அங்கே இருக்கக்கூடிய சில நண்பர்கள்ட்டையுமே நம்ம பேசும்போது ஏற்கனவே உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க ரொம்ப நாள், வயது மூப்பு ப்ளஸ் அவங்க இருக்கக்கூடிய மருத்துவ கண்டிஷன் காரணமாக. பட் இப்போ வந்து இனிமேல் அவங்க வந்து இயங்கவே முடியாது அப்படின்ற நிலைமைக்கு அவங்க இருக்கிறாங்க. ஸோ இந்த பேட்டில் ஆஃப் பேகம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பங்களாதேஷ் அரசியல் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருடமாக அது அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் பேகம் கலிதா ஜியா பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டி, இன்னொரு பக்கம் எதிர் துருவமாக இருக்கக்கூடிய ஷேக் ஹசீனா அவாமி லீக் பார்ட்டி. இந்த இரண்டு கட்சிகள் தான் மாறி மாறி அங்கே ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. நடு நடுவில் இந்த மெஜாரிட்டி போன்ற இடங்கள்ல இஷ்யூ வரும்பொழுது கூட்டணி அமைச்சு இவங்க ஜெயிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதில் கணிசமான அளவுக்கு அவாமி லீக் அப்படின்றது ஆண்டுட்டு இருந்தாங்க. நம்ம ஊர் காங்கிரஸ் மாதிரி அவங்க வந்து அவாமி லீக்னு வச்சுக்கோங்க. இப்போ யூனிஸோடைய இந்த புது அறிக்கைப்படி பிப்ரவரி மாதம் அங்கே தேர்தல் நடக்கணும். பிப்ரவரின்றது ஜஸ்ட் ரெண்டே ரெண்டு மாதம் தான் இருக்குது, அறுபது நாட்கள் தான் இருக்குது. இந்த தேர்தலில் அவாமி லீக் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. அவாமி லீகோட தலைவரான ஷேக் ஹசீனா அவர்களுக்கு மரண தண்டனை விதிச்சிருக்காங்க அங்கே இருக்கக்கூடிய ஒரு கங்காரு கோர்ட். ஸோ அவாமி லீகோட தலைவர் உள்ளே போக முடியாது. எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய பேகம் கலிதா ஜியா இன்னொரு மிக முக்கியமான தலைவர், அவங்களுடைய நேஷனல் ஃபேஸ்னே சொல்லலாம். அவங்க இப்போ உடல்நலம் குன்றி இவங்க வந்து செயல்படவே முடியாத நிலைமையில இருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் இல்லாத நேரத்தில் ஒரு தேர்தல் நடக்கும்போது என்ன ஆகும் அப்படின்ற பதபதைக்க வைக்கக்கூடிய காட்சிகள் தான் இப்போ நம்ம கண் முன்னாடி பார்க்க போகிறோம். கலிதா ஜியா அவர்கள் கிடையாது, ஷேக் ஹசீனாவும் கிடையாது. இப்போது அங்கே தேர்தல் நடத்தும் போது யார் என்ன பண்ணுவாங்க அப்படின்றது தான். ஃபஸ்ட்டு வந்து அவாமி லீக் டோட்டலாக சீன்லேயே இல்லை. நடுவில் ஏதாவது ஒரு பெரிய ஒரு மாற்றம் நடந்து அவாமி லீக் வந்ததுன்னா அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அதற்கு நிறையா வன்முறைகள் அங்கே கிரவுண்டில் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். இப்போதைக்கு அவாமி லீகை நம்ம ஒத்து வச்சுக்கலாம், ஒத்து வைக்கலாம் ஷேக் ஹசீனா அவர்கள் இல்லை அப்படின்ற பட்சத்தில். ஏன்னா அவங்களுக்குமே வயசு அதிகமாகிடுச்சு, எழுபத்தேழு வயசாயிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஆனால் பேகம் கலிதா ஜியா அவர்களை கம்பேர் பண்ணும்போது அவங்க ஆரோக்கியமாக தான் இருக்கிறாங்க. இன்னும் ஒரு ஐந்து பத்து வருடங்கள் நம்ம அதிகபட்சமாக அவங்களாம் அரசியல் பண்ண முடியும்னு வச்சுக்கலாம். இப்போது பிஎன்பியோடைய அடுத்த சக்சஸர் யார்? ஸோ இது பேகம் கலிதா ஜியா அவர்களுடைய அடுத்த சக்சஸர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாரிக் ரஹ்மான். தாரிக் ரஹ்மான் இப்போது de facto leader, acting chairman, செயற் தலைவராக இருக்கிறாரு. ஸோ இவர் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து லண்டனில் வாழ்ந்துட்டு இருக்கார். ஒரு ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸில் எக்ஸைலில் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஏன்னா பல கரப்ஷன் சார்ஜஸ் அவங்க மேலே இருந்ததுனால இவர் தப்பிச்சு நாடு கடத்த தப்பிச்சு போய் அங்கே யூகேல இருக்காரு. இப்போ அவர் திரும்பி வரத்துக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ பிரதம மந்திரி ஆகிறதுக்கான, பங்களாதேஷ் அடுத்த பிரதமராக வரத்துக்கான எல்லா விதமான வாய்ப்புகளுமே வந்து பார்த்தீங்கன்னா தாரிக் ரஹ்மான் அவர்களுக்கு தான் இப்போதைக்கு இருக்குது. ஆனால் தாரிக் ரஹ்மானுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, இந்த பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டின்றது கடந்த ஒரு ஏழு வருடமாக ஒரு ஸ்ட்ரீட் ஃபோர்ஸாக தான் இருக்கிறாங்க. ஒரு தெருவில் இறங்கி சண்டை போடக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கே தவிர இவங்களெல்லாம் மீண்டும் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு அரசை நடத்தி அமைச்சர்களாக்கி ஒரு ம அமைச்சரவையை ரன் பண்ணி நாட்டை ரன் பண்ணக்கூடிய அளவுக்கான ஒரு அனுபவம் அவருக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா தாரிக் ரஹ்மான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினேழு வருட காலம் வந்து பங்களாதேஷ்லேயே இல்லை. ஸோ கள நிகழ்வு என்ன, அரசை இயக்கிறதுக்கான அனுபவம் எதுவுமே அவர்கிட்ட வந்து கிடையாது. அவரை வழிநடத்தக்கூடிய பெரிய ஆலோசகர்கள், இன்டலெக்சுவல்ஸ் அங்கே யாராக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களும் அந்த இடத்துல கிடையாது. ஸோ இது ஒரு பக்கம். ஓகே, ஒருவேளை இவர் வந்து ஜெயிக்கிறார் அப்படின்ற இடத்துல நம்ம வைக்கலாம். கிட்டத்தட்ட அவர் தான் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ எதிர்கட்சி யார்? எதிர்கட்சி அவாமி லீகாக தான் இருந்துகிட்டு இருந்தாங்க. இப்போ அவாமி லீக் இல்லை. அப்போது இந்த ஸ்பேஸை யார் ஆக்குப்பை பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய நேஷனல் சிட்டிசன்ஸ் பார்ட்டி என்சிபி. இது இந்த மாணவர்கள் போராட்டம்னு நடத்தி இந்த காமெடிலாம் பண்ண இந்த பசங்களில் நஹீத் இஸ்லாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இருபத்தி மூணு வயது இளைஞனுடைய கட்சி தான் இது. இவங்க இந்த மாணவர்கள் போராட்டத்துக்குள்ளேயே இவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டு அதுலேருந்து கொஞ்சம் ஸ்மார்ட்டாக வந்தது தான் நஹீத். நஹீத் இஸ்லாம் தான் இந்த பார்ட்டியோட தலைவன். நஹீத் இஸ்லாமுக்கு அங்கே இருக்கக்கூடிய சப்போர்ட் பேஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜென்சி, இந்த சோ கால்டு ஜென்சி இவங்க தான் வந்து நதீமுக்கு இருக்கக்கூடிய ஒரு இது புரட்சி, அப்புறம் இந்த பேண்ட் கட்டிக்கிட்டு தலையில் இது கட்டிக்கிட்டு இந்த சின்ன பசங்க என்னெல்லாம் பண்ணுவாங்களோ அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஃபேடு. இவங்களுக்கும் அரசாங்கம் நடத்த தெரியுமா? கண்டிப்பாக கிடையாது. அனுபவம் இருக்கா? நிச்சயமாக கிடையாது. இவங்களை கைட் பண்ணுறதுக்கு பெரியவங்க யாராக இருக்காங்களா? இன்டெலெக்சுவல்ஸ் யாராக இருக்காங்களா? மூத்த அரசியல் இருக்காங்க? யாருமே கிடையாது. இதுவும் ஒரு ஸ்ட்ரீட் ஃபோர்ஸ். கம்ப்ளீட்டாக இவங்களை வந்து அமெரிக்கா வந்து துருப்புச்சீட்டாக பயன்படுத்தினாங்க. அது எல்லாருக்குமே தெரியும், ஒரு ஓப்பன் சீக்ரெட்டாகவே ஆயிடுச்சு. நாளைக்கு இவங்க எதிர்கட்சியாக ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய தாரிக் ரஹ்மானுக்கு எக்ஸ்பீரியன்ஸே சுத்தமாக இல்லாமல் எதிர்கட்சியில் வந்து காலேஜ் முடித்த பசங்களை வந்து நீங்கள் உட்கார வச்சீங்க அப்படின்ற போது இது எப்படி இந்த நாடு இயங்கும் அப்படின்ற ஒரு அபாயகரமான சூழ்நிலை இருக்குது. அடுத்தது மிக முக்கியமாக ஒரு இது வரைக்கும் ஃப்ரிஞ்ச் பார்ட்டியாக இருந்த ஒரு ரிலீஜியஸ் எக்ஸ்ட்ரீம் பார்ட்டியான ஜமாத்தி இஸ்லாமி. ஜமாத்தி இஸ்லாமி ஒரு அஞ்சு சதவீதம் வாக்கு அப்படின்ற அளவுக்கு தான் இருந்தாங்க. இது ஒரு பயங்கரவாத அமைப்பாக தடை செய்யப்பட்டு அதன் பிறகு தேர்தலில் இவங்க போட்டி போட விடாமல் பண்ணாங்க. இப்போ இவங்க மீண்டும் வந்ததால் யூனிஸுக்கு அந்த ஸ்ட்ரீட் பவர் வேணுன்றதுனால இந்த ஆட்களை வந்து அவிழ்த்து விட்டதுனால இவங்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இப்போ கிரவுண்டில் இருக்காங்க. கிட்டத்தட்ட பதினேழுலேருந்து முப்பது சதவீதம் வாக்கு வங்கியை பல மாவட்டங்கள்ல இவங்க வச்சுருக்காங்க. ஸோ இதுவும் ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸாக வருது. ஒரு பக்கம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு புது தலைவராக பதினேழு வருடம் வெளிநாட்டில் வாழ்ந்து வசிக்கக்கூடிய தாரிக் ரஹ்மான் பிஎன்பி, இன்னொரு பக்கம் இந்த மாணவர் அமைப்பான என்சிபி நஹீத் இஸ்லாம் இருபது இருபத்தொரு வயசு பசங்க, மூணாவது ஒரு எக்ஸ்ட்ரீம் ரிலீஜியஸ் பார்ட்டி, அதுவும் நல்ல ஸ்ட்ரென்த் ஸ்ட்ராங்காக இப்போ வந்து ஒரு அப்ரைசிங் இருக்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த மூணும் சேர்ந்தாதான் இப்போது அங்கே மூணு சேர்ந்து தான் சண்டை போட போகிறாங்க. அங்கேயும் தேர்தல் வன்முறை அப்படின்றது ரொம்ப அதிகமாக நடக்கும் நம்மளோட வெஸ்ட் பெங்கால் மாதிரியே. இது வந்து ஒரு அலாமிங்கான ஒரு சுச்சுவேஷனில் போகுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம டெமோகிராஃபிக் வரலாம். அவாமி லீகு மற்றும் இது பிஎன்பி இது ரெண்டும் வந்து எதிரும் புதிரும் மாதிரி, காங்கிரஸ் பிஜேபி மாதிரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும், அதாவது இப்போ அவாமி லீக்ல இருக்கக்கூடிய பல ஒர்க்கர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, பிஎன்பி வந்தாங்கன்னா எங்கள் மேலே இருக்கக்கூடிய அடக்குமுறை இன்னும் அதிகமாகும், ஸோ பிஎன்பியை வீழ்த்தணும் அப்படின்ற போது நாங்கள் வேற வழி கிடையாது, ஜமாத்தி இஸ்லாமிக்கு தான் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த பொலிட்டிக்கல் ஷீல்டு தேவை, அவங்களோட சொத்து சூறையாடப்படாமல் இருக்கிறதுக்கு, அவங்க கொல்லப்படாமல் இருக்கிறதுக்கு ஒரு பொலிட்டிக்கல் பவர் அப்படின்றது தேவை. அப்போ ஸ்ட்ரீட் பவரை அதிகமாக கையில் வச்சுட்டு இருக்கக்கூடிய ஜமாத்தி இஸ்லாமிக்கு ஒரு கணிசமான அளவுக்கு அவாமி லீகை சேர்ந்தவங்க போகிறாங்க. அவாமி லீகோடைய நெக்ஸ்ட் ஓட் பேங்க் எதுன்னு, பெரிய ஓட் பேங்க் எதுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள், குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸ் சொல்லக்கூடிய இந்த இதுதான். இப்போது ஹிந்துக்கள் எங்கே போய் ஓட்டு போடுவாங்கன்னு பாருங்க. பிஎன்பி ஏற்கனவே அவங்களுக்கு எதிராக இருந்த கட்சி, ஜமாத்துல் இஸ்லாமி அப்படின்றது கம்ப்ளீட் ஜமாத்தி இஸ்லாமி கம்ப்ளீட்டாக அவங்க இருக்கவே கூடாது, அம்மா அகமதியாக்களே வந்து இஸ்லாமியர்கள் கிடையாதுன்னு சொல்லி போராட்டத்தில் ஈடுபட்ட கட்சி. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாணவர் போகிற லீடராக இருக்கக்கூடிய நஹீத் இஸ்லாமோட கட்சி. ஸோ அங்கே கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடிய மிச்சம் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு கோடி இந்துக்களுக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷனே இல்லாமல் போய் நிற்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்போது யூனிஸுக்கு இது ஒரு ஸ்வீட் ஸ்பாட். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அசிம் முனீர் மாதிரி இல்லாமல் இப்போ இந்த இடத்துல தேர்தல் நோக்கி போகும்போது இவங்க ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா எதிர்கட்சியில் இருந்த ரெண்டு பெரிய ஜம்பாவான்கள் இல்லை. அப்போ அந்த ரெண்டு பெரிய ஜம்பாவான்களும் இல்லாத போது இப்போ ஒரு தேர்தல் நடக்குது. ஒருவேளை இந்த தேர்தலில் கிளாஷஸ் அதிகமாகுது அப்படின்ற போது, ஏன்னா இப்போ கிளாஷ் அதிகமாக நடந்துட்டு இருக்கிறது பிஎன்பி கலிதாசியம் பார்ட்டி, பேகம் கலிதாசி அவர்களுடைய பார்ட்டிக்கும் இந்த புதுசாக ஆரம்பித்த என்சிபி இந்த மாணவர் பார்ட்டிக்கும் தான் இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா கிளாஷஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இவங்களுடைய எக்ஸிஸ்டன்ஸே வந்து இவங்க ரெண்டு குடும்பம் வந்து சுரண்டி தின்னாங்க, இந்த ரெண்டு குடும்பத்துக்கும் மாற்றா அப்படின்றது தான் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டியோடைய இது. இப்போ அந்த old guard versus new guard அப்படின்றது வருது. இப்போ இந்த ஓல்டு கார்டு நியூ கார்டுன்னு வரும்பொழுது இந்த என்சிபி அப்படின்ற இந்த பார்ட்டி, தாரிக் இஸ்லாமுடைய பார்ட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு சேலஞ்சராக வர, நஹீத் இஸ்லாமோட பார்ட்டி பார்த்தீங்கன்னா சேலஞ்சராக வராங்க. இப்போ சேலஞ்சராக வரும்போது ஒரு இடத்துல இந்த தேர்தல் நடத்த முடியாத சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி யூனிஸ் வந்து தேர்தலை கேன்சல் பண்ணிட்டு இல்லை போஸ்ட்போன் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணலாம். இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய டேஞ்சர், அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய டேஞ்சர் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜமாத்தி இஸ்லாமியோடைய ரைஸ். இந்த இடத்துல ரேடிகல்ஸ் லைஸ் ஆகும்போது ஜமாத்தி இஸ்லாமியோட ரிசர்ஜன்ஸ்ன்றது மிகப்பெரிய லெவலில் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே தங்க உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கு இன்னைக்கு அரசியல் தலைமையேற்ற அனாதையாக இருக்கக்கூடிய ஷேக் ஹசீனா அவர்களுடைய பார்ட்டி ஒர்க்கர்ஸ் எல்லாருமே இந்த பக்கம் வந்து போகிறாங்க. அப்போ ஜமாத்தி இஸ்லாமி இன்னும் வந்து வழிபெறுது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இது வந்து ஒரு வேளை பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆஃப் கன்வீனியன்ஸ்னு சொல்லுவாங்க. என்னை காப்பாற்றிக்கிறதுக்கு ஏதோ நம்ம பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் மிச்சம்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இது ஒரு மோசமான ஒரு சினாரியோவில் போய் நிற்கிது. ஸோ சினாரியோ ஏ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாரிக் ரஹ்மான் யூகேலேருந்து திரும்ப வந்து பிஎன்பி வந்து ஒரு மெ வெற்றி பெறுது. ஆனால் ஃபுல் மெஜாரிட்டியில் கிடையாது. ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒன்று இந்த மாணவர் பார்ட்டியான என்சிபி இவங்க கூட கூட்டணி வைக்கணும், இல்லை ஜமாத் கூட கூட்டணி வைக்கும். பட் இது இந்த கவர்மெண்ட் எத்தனை நாள் போகும்னு தெரியாது. ஏன்னா ரெண்டு சைடுமே எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத எதிரும் புதிருமா இருக்கக்கூடிய லாட்டு. இன்னொரு சினாரியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருவேளை கலிதாசியா அவர்களுக்கு ஏதாவது ஒரு துர் ஒரு ஒரு துரதிருஷ்டவசமாக ஏதாவது நடந்துச்சு அப்படின்ற போது இந்த இடத்துல பிஎன்பி பார்ட்டியே உடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தாரிக் ரஹ்மானுக்கு இந்த இடத்துல தலைவனாக வரக்கூடிய அளவுக்கான அந்த கெப்பாசிட்டி இல்லை அப்படின்றது பிஎன்பியோட பார்ட்டிக்குள்ளேயே இருக்குது. ஸோ பிஎன்பியே ரெண்டு மூணு இடத்துல வந்து வயலண்ட்டாக உடையும். அதாவது குடும்ப லாயலிஸ்ட்டுன்னு சொல்லி பேகம் கலிதாசி அவர்களுக்கு லாயலாக இருந்தவங்க தாரிக் ரஹ்மான் கூட போய் நிற்பாங்க. இல்லை எனக்கு இதில் ஒரு சான்ஸ் இருக்குது, நம்ம ஏன் விடணும்னு நினைக்கக்கூடிய அரசியல் தலைமைகள் அங்கே இருந்தால் ரெண்டு மூணு பார்ட்டியாக உடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போது மிக முக்கியமாக இந்த இடத்துல ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணக்கூடியது அவங்களுடைய இராணுவம். ஏன்னா போன முறையே இந்த நாடு வந்து செதறாமல் காப்பாற்றினதுக்கு அவங்க இராணுவத்துக்கு ஒரு ஃபகௌர் ஜகமான் ரஹ்மான் அவங்களுடைய இராணுவ தளபதிக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது. ஆனால் இப்போ இராணுவத்தில் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இராணுவத்துலேயுமே மூணு குரூப் இருக்குது. ஒன்று ஜமாத்தி இஸ்லாமிய சப்போர்ட் பண்ணக்கூடிய இராணுவ அதிகாரிகள், இன்னொன்று பேகம் கலிதாசி அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இராணுவ அதிகாரிகள், இன்னொன்று எடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவாமி லீக், அதாவது ஷேக் ஹசீனாவுடைய குடும்பத்தில் பல பேர் அங்கே இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகளோட திருமணம் பண்ணதுனால ரொம்ப நெட்ஒர்க்காக இதெல்லாம் ஷேக் ஹசீனா அவர்கள் ரொம்ப பிளான் பண்ணி தான் அந்த ஸ்ட்ராட்டஜி எக்ஸிக்யூட் பண்ணாங்க. அந்த லாயலிஸ்ட்டும் இருக்கிறாங்க. இது எல்லாம் தவிர யூனிஸுக்கு ஒரு லாயலிஸ்ட் இருக்காங்க. ஸோ நாலு வகையாக பார்த்தீங்கன்னா இராணுவம் இருக்குது. இப்போ நாளைக்கு ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் கொஞ்ச நாள் இராணுவம் நாட்டை காப்பாற்றி வழி நடத்தணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா அந்த இடத்துலையுமே ஒரு மிகப்பெரிய கேஸ் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த இந்த சுச்சுவேஷனில் ரெண்டு உலக நாடுகளுடைய அந்த ப பவர் ஸ்ட்ரகிள் அங்கே நடக்கிறத பார்க்குறோம். ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று சைனா. இப்போ இந்த யார் எந்த குரூப்பு எந்த பார்ட்டி யாரோட அலைன் ஆவாங்க, அவங்களோட ஃபண்டிங் எங்கேருந்து வரும் அப்படின்றது ஒரு ஒரு ட்ரமாட்டிக்கான சேஞ்ச். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏ ஆகஸ்ட்டுக்கு முன்னாடி இருந்த பங்களாதேஷுக்கும் இப்போ இருக்கிறது பார்த்தா நினச்சி பார்த்தா பதபதைக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. இப்போ இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகள் என்ன? வன்முறை நடந்தால், குறிப்பாக அங்கே இந்து இந்துக்களுக்கு எதிரான வன்முறை நடந்தால் லட்சக்கணக்கான மக்கள் அங்கேருந்து அகதிகளாக இங்கே உள்ளே வருவாங்க. பார்டர் இன்னமும் ஒரு எழுநூறு எட்நூறு கிலோமீட்டர் ஓப்பனாக தான் இருக்குது. இப்போ இந்த அகதிகளை நம்ம எடுத்து இவங்களை எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணி என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது ஃபஸ்ட்டு கேள்வி. ரெண்டாவது, அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுடைய செக்யூரிட்டி, அதுக்கு தார்மீக கடமை அப்படின்றது இந்தியாவுக்கு நிச்சயமாக இருக்குது. அப்போ நம்ம என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ் இன்டர்ஃபியர் பண்ண முடியும், இராணுவ ரீதியாவா என்னவா அப்படின்ற கேள்வி வந்து எழுது. மூணாவது மிக மிக முக்கியமானது ஜமாத்தி இஸ்லாமியோட ரைஸு. ஜமாத்தி இஸ்லாமி ஒரு ஃப்ரிஞ்ச் குரூப்பாக இருக்கிற வரைக்கும் நம்மளால் கொஞ்சம் ஹேண்டில் பண்ண முடியும். நாளைக்கு இவங்க தேர்தலில் வெற்றி பெற்று அரசு அவங்க கையில் போச்சு அப்படின்னா நம்மளுடைய நான்கு மாநிலங்கள் வெஸ்ட் பெங்கால், மிசோராம், அஸ்ஸாம் போன்ற மாநிலங்களில் மிகப்பெரிய லெவலில் இதோடைய தாக்கம் அப்படின்றது இருக்கும். இந்தியாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய ரேடிக்கல் அமைப்புகள் ஐஎஸ்ஐயோட நேரடி உறவில் இருக்கக்கூடியது ஜமாத் இஸ்லாமி. ஸோ இவங்க பண்ணாங்கன்னா இந்தியாவில் நம்மளுடைய வழக்கு, அதாவது கிழக்கு மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் மிகப்பெரிய ஒரு இன்சர்ஜென்சியை, ரேடிக்கல் எக்ஸ்ட்ரீமிசமை நம்ம ரைஸ் ஆகக்கூடியதை பார்ப்போம். அப்போது நம்மளுடைய பாதுகாப்பு செலவு, நம்மளோட கமிட்மெண்ட்டும் அந்த இடத்துல மிகப்பெரிய லெவலில் அதிகப்படுத்த வேண்டிய கட்டாயம் இந்தியாவுக்கு வந்து வந்துடும். நாலாவது, இந்த அரசு ஸ்டேபிள் இல்லாமல் போகும்போது அங்கே பொருளாதாரம் அப்படின்றது மிகப்பெரிய வீழ்ச்சி சந்திக்கும். பொருளாதாரம் வீழ்ச்சியை சந்திச்சதுன்னா அவங்க லட்சக்கணக்கான பேர், இப்போ எவ்வளோ லட்சக்கணக்கான பேர் இந்தியாவுக்குள்ளே இருக்கிறாங்கன்றது தெரியாது. எஸ்ஐஆர் இப்போ இந்த எக்ஸசைஸில் பார்த்தீங்க அப்படின்னா பல ஆயிரக்கணக்கான பேர் பங்களாதேஷுக்கு மீண்டும் தப்பிச்சு ஓடுறது தெரியுது. ஏன்னா அவங்ககிட்ட ஓட்டர் ஐடி கிடையாது, இங்கே உண்டான பர்த் சர்டிஃபிகேட் எந்த ஒரு ப்ரூஃபுமே கிடையாது. ரெண்டாயிரத்தி ரெண்டு தேர்தலில் வாக்கு செலுத்தினதுக்கான எந்த ஒரு ப்ரூஃபும் கிடையாது, அங்கே வாக்கும் அவங்க செலுத்தலை. நாளைக்கு இந்த நாடு பொல இப்போ எக்கனாமிக்கலாக பொருளாதார ரீதியாக கொலாப்ஸ் ஆச்சு அப்படின்னா எத்தனை லட்சக்கணக்கான மக்கள் இங்கே உள்ளே வருவாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஏற்கனவே அஸ்ஸாமில் ஒரு டெமோகிராஃபிக் சேஞ்ச் மிகப்பெரிய லெவலில் நடந்திருக்கு. இது நம்ம இருக்கக்கூடிய மக்கள், ஏன்னா நீங்கள் கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன், சேலம் எடுத்துக்கோங்க, ஈரோடு எடுத்துக்கோங்க, மதுரை எடுத்துக்கங்க, இல்லை சென்னை எடுத்துக்கங்க, காலையில் விடியகாலையில் ஒரு நாலு நாலரை மணிக்கு போனீங்க அப்படின்னா சார சாரையா மக்கள், கெஸ்ட் ஒர்க்கர்ஸ் வெளி மாநிலங்கள்லேருந்து வராங்க. பட் இவங்களில் பங்களாதேஷிகள் யார் அப்படின்றத நீங்கள் பிரித்து ஆ தெரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ஏஜென்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. கொஞ்சம் ஹிந்தி பேசி அவங்கள வந்து வேலைக்கு வைக்கிறது போன்ற அந்த தொழில்களை செஞ்சுட்டு இருக்காங்க. சத்தியமாக அவங்களுக்கே தெரியாது. அவங்க அதிகபட்சமாக சொன்னோம்னா சிலிகுடிம்பாங்க, இல்லை வெஸ்ட் பெங்கால்பாங்க, இல்லை ஒடிசாம்பாங்க. இவங்க எங்கேருந்து வராங்கன்னு தெரியாது. ஸோ அந்த இடத்துல இந்தியாவுக்கு ஒரு கணிசமான லேபர் இன்ஃப்ளோ வந்துச்சு அப்படின்னா உள்நாட்டு வேலைவாய்ப்பை அது பெரிய லெவலில் பாதிச்சிடும். இங்கே இருக்கக்கூடிய டெமோகிராஃபி சேஞ்ச் ஆச்சுன்னா அரசியல் ரீதியாக பாதுகாப்பு ரீதியாகவும் நமக்கு ஒரு பெரிய தாக்கத்தை வந்து உண்டு பண்ணும்.
ஸோ பார்டர் ஃபென்சிங் டாப் ப்ரையாரிட்டியில் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் அப்படின்றது நிச்சயமாக இருக்குது. வெஸ்ட் பெங்கால் தேர்தல் முடிவுகள் எப்படி வரும்ன்றதை பார்த்துட்டு நம்ம இது பண்ணலாம். ஏன்னா இந்த முடிஞ்ச அடுத்த ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் வெஸ்ட் பெங்கால் ரெண்டு மாதத்தில் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் ஏப்ரல் அங்கே தேர்தல் வரும் அப்படின்றத பார்க்குறோம். ஒரு காம்ப்ளெக்ஸான மிகவும் பிரச்சனைக்குரிய ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் நம்ம கை வைக்கிறோம். பங்களாதேஷ் உள்ள கால் வைக்க போகிறோம். பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்குதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அங்கே இருக்கக்கூடிய அன்பர்கள் கிரவுண்ட் இன்புட் உங்களுக்கு கமெண்ட்ஸாக போடணும்னு தோணுச்சுன்னா மறக்காம போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.